All of you silence please. மச்சான் ஆரம்பிடா கச்சேரிய.
ஐயோ அம்மா பொண்ணு, அவ அங்கமெல்லாம் பண்ணு, அவ மேல ஒரு கண்ணு, நான் வாங்கி தரேன் ஜென்னு.
ஏ ஜென்னுன்னா காரு, ஏ காரு மேல ஏறு, நாம ஊரை சுத்தி பாப்போம், எனக்கு வருது ஏப்போ.
அப்போ தின்னு புட்டா ஏப்போ வாங்கிட்டு வா பிராந்தி, நான் அடிச்சிருவேன் சாந்தி, அடிச்சிருவேன் சாந்தி. சாந்தி லுக்கு பாரு.
நான் தேடி வந்த தேனு, நான் பாடி புட்ட வண்டு, அவ ஆக்கி புட்டா நண்டு. ஹாய்டா ஹாய்
ஹாய்டா மச்சான். ஹாய்டா ஹாய்டா.
ஏய் நம்ம ஹீரோயின்
நம்ம கிளாஸ் தானா?
ஏ புள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி பாவி
வந்துட்டாருடா டவாலி.
Sit down.
Okay okay.
By the by, I am Professor I thousand. புரியல?
புரியல.
கண் ஆயிரம். பதினஞ்சு வருஷமா ஸ்டூடெண்டா இருந்து சஃபர் பண்ணி ப்ரொமோஷன் ஆகி ப்ரொஃபஸரா வந்திருக்கிறேன். என்னை யாரும் ஏமாத்த முடியாது, எங்கிட்ட யாரும் வாழ ஆட்ட முடியாது. மீறி ஆட்டுனீங்க ஓட்ட வெட்டிடுவேன்.
சார்
வாழ நீ உட்காரு, நான் கிளாஸ் ஆரம்பிக்கணும். நல்லா கவனி, லிசன். ஆ
சார் போர்டை பார்த்தா சார் எழுதானே என்ன சார் கையை பார்த்து எழுதுறீங்க?
ஏன்னா மூஞ்சுரு ம் சொல்றேன். ஜட்டி இருந்தா தான், சட்டி இருந்தா தான் அகப்பையில வர. நான் வச்சுக்கிட்டு அவசரம் பண்றேன். டேய், நான் குழந்தையா இருக்கும் பொழுது புட்டிப்பாலை குடிச்சே வளர்ந்தேன். ஸ்டூடெண்ட் ஆனதுக்கு அப்புறம் பிட் அடிச்சே படிச்சேன். அந்த வழக்கம் ப்ரொஃபசர் ஆனதுக்கு அப்புறம் கண்டினியூ ஆகுதுடா. ஆனா தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னு சொல்லுவாங்க. அது என்னோட போகட்டும். இங்க யாராவது பிட் அடிக்கணும்னு நினைச்சீங்க, ஒரு கண்ணு இல்ல ஆயிரம் கண்ணிலையும் விளக்கண்ணைய ஊத்திக்கிட்டு நான் வாட்ச் பண்ணுவேன். என் கண்ணில இருந்து யாரும் தப்பவே முடியாது. பயப்படாத, வெறும் காத்து மட்டும்தான் வரும்.
டேய் மலமலன்னு வேலையை பாருங்கடா. என்ன இவ்வளவு ஸ்லோவா பாக்குறீங்க? ஐயய்யா ஐயா, என்ன ஒரே கப் அடிக்குதே. உன் மேல அடிக்கிற கப்ப சொல்லுமா. திறந்து ரெண்டு மாசமாச்சு கேண்டீன். அந்த கப்ப சொன்ன. நல்லா தொட, நல்லா தொட.
அம்மா பால், அம்மா பால்.
என்ன சொன்ன?
அம்மா பால்.
இது என்ன தாய்ப்பால்? அது தாய்ப்பால் ஆடாது. ஏண்டா மாட்டுப்பால் பாதி, எறும்பால் பாதி, பத்தாவதுக்கு கார்பரேஷன் தண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு அம்மா பாலுங்கிறியா? எவ்வளவு லொல்லுடா உனக்கு.
ஏங்க ஐயா பாலால் கோச்சிக்கிறீங்க, அம்மா பாலால் கோச்சிக்கிறீங்க, அப்புறம் எப்படி தான் நான் கூப்பிடுறது?
நீ ஒன்னும் கூப்பிட வேண்டாம். வாசப்படி மிதிக்கும் போதே செண்பகமே செண்பகமேன்னு ஒரு மாட்டுக்கார பாட்டு இருக்கு தெரியுமா? அந்த பாட்டை பாடிட்டு உள்ளவா, நீ தான் வந்திருக்கன்னு நான் புரிஞ்சுக்குவேன். என்ன என்றா எங்க ஊர் பாட்டுக்கார ராமராஜன் லுக்குடுற நீ?
சரி அம்மா எங்க?
நில்லு, அம்மா இன்னைக்கு தான் பாத்திரத்தை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ண மூடிட்டு போ.
பாலை ஊத்தணும்ல?
பாலை ஊத்து, ஆனா பாத்திரத்தை பாத்திராத போ.
எனக்கு தெரியாது அது.
ஆ, நீ எத்தனை இடத்துல தெரியாம பாலை கறக்கிற மாதிரி பாத்திரத்தை பாத்திருப்ப. அதனாலதான்டா நான் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது. உள்ளம் கொள்ளை போகுது. எழுபத்தெட்டு டிகிரியில சேட்டலைட் லண்டன் வரைக்கும் தெரியும் போல் இருக்குதே.
ம்,
அதாவது ரெண்டு மாசமா கேன்டீன் லீவு, நீயும் வேற லீவ் போட்ட. இந்த ரெண்டு மாசமா நான் உன்னை பார்க்கல, நீ என்ன பார்க்கல. இந்த ரெண்டு மாச கேப்ல ஒரு நாள் ஒரு நிமிஷமாவது நான் உன் கனவுல வந்தனா?
ஆமாங்க,
ஆமாவா? ஐயோ, மேல மேல போ.
ஒரே ஒரு நாள் ம் பட்ட பகல்ல
ஒரே ஒரு நாள் பட்ட பகல்லையே வா. எத கதவையா?
கதவை தூங்கும் போது கனவுல நீங்க வந்துட்டு அப்படியே போயிட்டீங்க.
அப்புறம் கனவுல வந்துட்டு அப்படியே போயிட்டான்.
ம்,
எதையாவது தொட்டிருப்பேன், யோசிச்சு சொல்லு.
ஏங்க இப்ப என் மேல கப்படிக்கலையா?
சில நேரங்கள்ல இந்த மாதிரி கப்பு சூப்பரா இருக்கும்.
இருக்கியா?
ஐயோ ஐயா, அலங்காரம் நீயா?
ம்
எதுக்கு வந்து குடத்தால் அடிக்கிற? உன் பாடி வெயிட்டுக்கு சுண்டு வராது, சும்மா டச் பண்ண போதுமா?
வந்தோமா அந்த பக்கம் வாயாண்ணா.
ஐயோ, என்ன?
வேலைய பார்த்தோமான்னு இல்லாம வேலைய பார்த்து கனவு காண்றியா?
ஐயா,
பெரிய ஹிருத்திக் ரோஷன் நினைப்பு. போயா, போய் பால காய்ச்சியா? போயா போயாண்ணா, போ
ஐயா, ஐயா, பாலை காய்ச்சல் அதுக்கு முன்னாடி ஏண்டி இந்த காய்ச்சி காய்ச்சற?
போயா.
போறேன். அப்புறம் இந்த காய்கறி குப்புமா வருவா, அவ வந்தோடனே நேரம் ரூம் அனுப்பிச்சுடு.
ஆ
என்ன இல்ல இந்த காயெல்லாம் சொத்தையான்னு செக் பண்ணி பார்க்கணும்ல.
ஏன் ம் அப்படியே பார்த்துட்டாலும் விட்டனா?
ஐயா போறேன்.
போயா. ஏய், இங்க வாடி வாடினா.
ஏய் போடி, ரெண்டு அடி வாங்கிக்க.
என்னடி இது? ஆம்பளை பசங்க படிக்கிற காலேஜ், நல்லா இழுத்து மூடிட்டு வேலை செய். என்ன போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
சரிங்கம்மா.
என்னடா நம்ம தலை தனியா இருக்கு? தனிமையில இனிமை காணுவோம் போல இருக்குது. ஏ மச்சான், என்னடா கையில என்ன வச்சிருக்க?
தெரியல, ரோஜா பூடா.
ஏய், அது எங்களுக்கு தெரியுதுடா, அதையே நீ வச்சிருக்க.
டேய், இன்னைக்கு இந்த பூவை கொடுத்து நம்ம நந்தினி அசத்த போறோம் பாரு.
சூப்பர்டா மச்சான், குடு. நான் வேண்டான்னு சொல்ல, ஆனா குடுக்கும் போது சொல்லிட்டு குடு. இதுக்கு முன்னாடி அப்படிதான் ஒருத்திக்கு ரோஸ் தரேன் ரோஸ் தரேன் முப்பது நாளா அவ பின்னாடி மார்கழி மாசம் பன்னியில அலைஞ்சு கொடுத்த. முப்பத்தோராவது நாள் அவ வர சொன்னான்னு போனேன். அவ என்ன சொன்னா?
அவன் என்ன சொன்னா?
டேய் கம்முனுடா. அவ உன்னை பூ விக்கிறவன் நினைச்சு கையில முப்பது ரூபா கொடுத்துட்டான். அந்த மாதிரி இந்த தடவை நடந்த போகுது. அதனால கொடுக்கும் போதே தெல்ல தெளிவா அந்த மூணு வார்த்தைய அழகா அற்புதமா சொல்லி கொடு.
கரெக்டா மச்சான், இதுக்கு தாண்டா நம்ம அல்லக்கை ஆறுமுகம் வேணும்னு சொல்றது.
அப்ப நானும்
நீயும் தாண்டா வேணும்.
கேள்றா அடிக்க மச்சான், பூவை மட்டும் கொடு, மனசை கொடுத்தாத, அது மத்த பிகர்களுக்கு வேணும்.
ஆமா, பர்ஸ் இல்ல, அதான் பசங்களாம் என்ன பண்ணிட்டே இருந்தாங்கல்ல?
ஒண்ணுமே
Excuse me.
S.
நான் பூக்காரன் இல்ல.
அது தெரியும்.
My name is Rocky. எங்க அப்பா ஒரு பெரிய ஆர்டிஓ ஆபீசர். எங்க அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு செல்ல புள்ள. எனக்கு ஒண்ணுனா எங்க வீட்டுல எல்லாரும் பதறிடுவாங்க.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க?
என் நட்சத்திரம் ரோகிணி. என்ன சுத்தி ஒரே பொண்ணுங்க கூட்டம் தான். ஆனா நான் சுத்துற ஒரே பொண்ணு நீங்க தான். Because நான் உங்களை நேசிக்கிறேன்.
சாரி.
எதுக்கு சாரி?
உங்களை பத்தி நீங்க சொல்லிட்டீங்க, என்ன பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். எங்க அப்பா ஒரு பையனை முடிவு பண்ணி நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மோதிரம் கூட மாத்தியாச்சு. அவர் தான் இப்ப என்ன பிக்கப் பண்ண வருவாரு. மிஸ்டர், நீங்க என்ன சுத்துறதை விட்டுட்டு உங்களை சுத்துற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் பெட்டர். Thank you.
டேய், பச்சைக்கு மச்சான் இருக்குன்னு பதமா சொல்லிட்டு போறாடா. இனிமேல் நீ அவளை ட்ரை பண்றது வேஸ்டா.
தில்வாலே துல்ஹானியா லே ஜாயங்கே.
ஐயோ அம்மா, அது நான் இல்ல.
டேய், அப்படின்னு ஒரு ஹிந்தி படம்டா. அதுல ஹீரோயின அவங்க அப்பா ஒரு பையனுக்கு நிச்சயம் பண்ணிடுவான். அதுக்கப்புறமா ஹீரோ அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்குவான். இத தாண்டா நான் செய்ய போறேன்.
அவன் ஹீரோ, நீ வில்லனாச்சே.
டேய், நான் ஹீரோ ஆகிறதும் வில்லன் ஆகிறதும் அவ கையில தான்.
Hi Rocky.
Hi Shanthi.
நேயர மாட்ட நக்குற மாடு கருத்த மாதிரி இவ வந்துட்டா.
எனக்கு பின்னாடி உட்கார்ந்து உட்கார்ந்து போர் அடிச்சு போச்சு. இன்னைக்கு நீ பின்னாடி உட்காரு, நான் ஓட்டுறேன்.
ஓகே
ஓகே.
அவனுக்கு வண்டி இருக்கு, வசதியும் இருக்கு. அவன் எந்த வண்டியை வேணாலும் ஓட்டிட்டு போலாம். வா, நம்ம அவன் வண்டியை ஓட்டிட்டு போவோம்.
டேய், அந்த வண்டி என்னைக்குடா பொண்ணு இல்லாம ஓடி இருக்குது? வா, நம்ம பொண்ணுகிட்டே தள்ளிட்டு போலாம் வா.
என்னடா மாப்ள, எல்லாம் சோகமா இருக்கீங்க போல இருக்கு.
என்னடா கிண்டலா? ஏண்டா சும்மா இருக்காம நீ போட்ட போடல, எல்லாரும் மழை பெஞ்சு ஓட்ட மாதிரி இழுத்து போத்திட்டு போறாங்க பாரு.
காலேஜ் கல்ல படிக்கிறக்கா வரோம், வாட்ச்மேன வேலை விட்டு போயிட்டான்டா.
ஏதோ மாச சம்பளம் கம்மியா இருந்தாலும் மனசுக்கு நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அந்த ஆளே வெறுத்து போய் பஸ் ஸ்டாண்ட்ல பஞ்சு மண்டை வைக்க போயிட்டாரு.
அவருக்கு என்ன சொல்லிட்டு போயிட்டாரு, நம்மளால முடியுமா? படிச்சு தான் தொலையோடு.
அப்படியா?
மூணு.
டேய் விடுடா மச்சான், எப்படியோடா யூனிவர்சிட்டியில முடியாத ஒரு நல்ல காரியம் உன்னால சுலபமா முடிஞ்சிருக்குடா.
ஆமா, இதுக்காக அப்படியே கொண்டு போய் ஜனாதிபதிக்கு அவார்டு கொடுக்க போறாங்க. சும்மாடா.
மாப்ள, நூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அஞ்சு பர்சன்ட் பேலன்ஸ் இருக்கு.
இருக்கா?
அக்கடே சூடு.
ஆஹா.
டேய், அவளை கூப்பிடு.
அக்கா மச்சான். இல்லடா, நான் கூப்பிடுறேன்னு சொன்னேன்.
ஓகே.
ஏ கருப்பு ஜாக்கெட்டே சொல்லட்டா, இங்க வா. அப்பா, அப்படியே கருமாத்தூர் கராட்டக்கார மாதிரியே இருக்காடா. ஏ மாங்குயிலே பூங்குயிலே சேதி சேதி மாலையிடா.
ஏன் கூப்பிட்டீங்க?
என்ன Dress இது?
New model.
சரி, கொஞ்சம் திரும்பி நில்லு.
ஓ ஓ, இதுக்கு தான் கூப்பிட்டியா? நானு நானு நானு. ஆ, அப்படிதான். கொஞ்சம் திரும்ப, அப்படியே திரும்பு. ஆ, சூப்பர். ஏய், வா, வா.
தெரியுதுடா. கண்ணாடியில.
நாங்க மாறிட்டே இருக்கோம். ஆ.
உன்னை எதுக்கு கூப்பிட்டாங்க?
பின்னாடி திரும்பி நிக்க சொல்லி.
திரும்பி நிக்க சொல்லி அவ்வளவுதானா?
தலை சீவனாங்கடி.
நான் வேற என்னவோ நினைச்சேன்.
நினைப்படி நினைப்ப.
பசங்க சொல்லி தப்புலடி, அறிவு இருக்கா உனக்கு? பொண்ணுனா இப்படி ட்ரெஸ் பண்றது, கதவு ஜன்னல் கண்ணாடின்னு. உன்னை இழுத்து போத்திட்டு வர சொல்ல, பொண்ணுனா பொண்ணு மாதிரி இருக்கணும். வா போலாம்.
ஏ மச்சான், எப்ப பார்த்தாலும் ஏபிசிடிலயே இருக்கானே.
உன்னை நம்ப முடியாது. ஹாய் மச்சான்.
அடப்பாவி,
ஹாய்டா. என்ன கேண்டீன் வரல?
அதான பார்த்தேன், எச்சியெல்லாம் துப்பி உன்னை தடுத்துட முடியுமா மச்சான்?
இந்தா குடிச்சு தொலை, இல்லனா மறுபடியும் காலேஜ்க்கு லீவ் விட்டுட போறாங்க.
இவ்வளவுதானா? என்ன இருக்கா?
இப்போதைக்கு இது ஓட்ட. இந்த இந்த மீதி நீ தின்னுட்டு போய் கழுவி வச்சிடுறான்.
இதையும் கழுவிடா.
வண்டலூர் ஜூல உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் கிளாஸ்ல வந்து உட்கார்ந்து. ஐயா ஐயா.
அவன் கிடக்குறான்டா.
Vinod
present sir.
Rocky Kottachi
present sir.
yes sir.
Sunil Sathya
yes sir.
yes sir.
Nandini Shanthi Revathi
yes sir. present sir. yes sir.
May I come in sir?
Yes, come in. வேண்டா, கிளாஸுக்கு பத்தரைக்கு வரலாம், பத்தே முக்காலுக்கு வரலாம். இப்ப மணி பதினோரு மணி ஆகுது. பதினோரு மணிக்கு கிளாஸ்க்கு வருவீங்க?
பதினோரு மணி ஆயிடுச்சா? Extremely sorry sir.
Sorry சொல்லிட்டு உள்ள போய் உட்கார்.
Sorry sir.
மறுபடியும் வைக்கலாம் சாரி.
சார், பதினொன்னே காலுக்கு ராயல் தியேட்டர்ல படம். இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. இப்பயே போய் ஒரு தம்ம போட்டு வண்டியை பார்க் பண்ணிட்டு போனா சரியா இருக்கும். பட்டுமா சார்? சார் நல்லா படிங்க சார்.
இந்த பையன் எப்படி உருப்படுவான்?
அதானே.
அத நீ சொல்லாத, உட்கார்.
டேய் வாடா மச்சான் போலாம்.
அம்மா நில்லுமா. நீ என்னமோ வந்த பார்த்த போயிட்டு இருக்கிற யார தேடுற நீ?
ஏன் சார்?
இவ்வளவு பேருக்கு மத்தியில தொட்டா அசிங்கமா இருக்கும்.
விரல சொன்னேன் சார்.
விரலையா?
நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்ல, இந்த கை வரலாம் கால் வரலான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ரெண்டு விரல்ல ஒண்ணு தொடுங்க.
ஆமா
ம், thanks.
இங்க வா பையன். வேற நீட்டுனா தொட்ட போயிட்டே இருக்கிற.
என் பாய் ஃப்ரெண்ட் ராஜா தேட்டருக்கு வர சொன்னானா ராதா தேட்டருக்கு வர சொன்னானான்னு ஒரே டவுட்டா இருந்துச்சு.
ஆ ஆ
அதான் ரெண்டு விரல்ல ஒன்னு தொட சொன்னேன். நீங்க ராஜா தேட்டர்னு தொட்டிருக்கீங்க.
ஆ
ஓகே சார், நான் ராஜா தேட்டர்லயே போய் பாத்துக்கிறேன்.
ஆ இங்க வாம்மா. இந்த திறதல பையன் இப்பத்தான் வந்தான். ராஜா தியேட்டருக்கும் போகல, ராதா தியேட்டருக்கும் போகல, ராயல் தியேட்டருக்கு போயிருக்கிறான். அங்க போய் பாரு, இருப்பான்.
நீங்க இவ்ளோ தெளிவா சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது sir.
Thank you.
Sir, நான் உன்னை கேட்டா கோச்சுக்க மாட்டீங்களே. நீங்க இவ்ளோ தெளிவா ஹெல்ப் பண்றீங்களே, நீங்க படிச்சது என்ன எம்ஏவா இல்ல டபுள் எம்ஏவா?
படிச்சது என்னமோ எம்ஏ தாம்மா, ஆனா இங்க நடக்கிறத பார்க்கும்போது டபுள் எம்ஏ மாதிரி தான் தோணுது.
ரொம்ப நன்றி சார், தொடச்சுக்கோங்க. பாய்.
டாட்டா, இதே உருப்படியாக போகுது. ஆமா, நீ எங்க போற?
அத ஃபாலோ பண்ணி போறேன்.
அது ஆல்ரெடி புக்குடு.
இனிமே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா உன் கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க மாட்டேன். ஆமா.
சாரிடி, இனிமே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர மாட்டேன்.
ம்.
உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன். I am very சாரிங்க, நேத்து நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். நான் நேத்து அப்படி நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு தான். எதா இருந்தாலும் நாலு பேர்த்துக்கு முன்னால ஒரு பொண்ணை போய் I love யூன்னு தப்பு தான். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்க. ஓகே, ஒண்ணு பண்ணலாமே, நாம ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒன்னா படிக்கிற நாம ஃப்ரெண்டா இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது இல்லையா? ஆ, என்ன சொல்றீங்க? நடந்த தப்புக்காக மறுபடியும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. என்ன நீங்க மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் இறங்கி போயிடுங்க. இது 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 போதும் எனக்கு, இது போதும். ஓகே,
ஏண்டி லூசா இருப்பானோ?
மச்சான் சூப்பரா பேசி அவளை கவுத்துட்டடா.
அதுதான்டா ராக்கி. முதல்ல எல்எல்ஆர் வாங்குவேன், அப்புறம் எட்டு போடுவேன், அப்புறம் லைசன்ஸ் வாங்குவேன், அதுக்கப்புறம் வண்டியை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். சும்மா சொல்லக்கூடாதுடா, அவ size thirty six twenty six thirty six. அவ தலைக்கு சன்சில்க்கு, முகத்துக்கு கஸ்தூரி மஞ்சள், உடம்புக்கு இன்டர்நேஷனல் லக்ஸுடா. சொல்லக்கூடாதுடா மச்சி, அவங்க அம்மாவும் அப்பாவும் ஊத்துக்குழி வெண்ணைய ஊத்தி சும்மா தள தள தளன்னு வளர்த்திருக்காங்க. சும்மா மின்னரா. அவளை இந்த கல்வனின் காதலி ஆக்கிட்டா டேய்.
ஆக்கிட்டா மச்சான்.
சாயம் வெளுத்து போச்சுன்னு ஷாக்கா இருக்கா? இதெல்லாம் உன்கிட்ட எதிர்பார்த்ததுதான். காதலுக்குன்னு ஒரு புனிதம் இருக்கு, நட்புக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாத உன்ன மாதிரி புறம்போக்குக்கெல்லாம் அழிவுன்னு ஒரு விதி இருக்கு. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்ட
என்ன மச்சான் இந்த வருஷம் உரைச்சிட்டு போறா?
மனசுல மச்சான் பத்த வச்சுட்டு போறா.
அப்ப தண்ணிய ஊத்தட்டுமா தலைவா?
தண்ணிய ஊத்தாதடா, வெண்ணைய ஊத்து. நெய்யா உருகிறத நான் பாத்துக்கிறேன்.
கருமா, இந்த காப்பி எப்படி பசங்க எல்லாம் குடிக்கிறானுங்க? காப்பியா அது? ஐயே, அதான் கேண்டீன்ல கலெக்ஷனே சரியில்லை. ச்சே. வா இருக்கானே. என்ன
என்னங்க பால் கணக்கு?
பால் கணக்கு என்ன இத்தனூண்டு இருக்கு?
அது அப்படிதான், கூட்டினா கணக்கு சரியா வரும்.
எவ்வளவு?
இருபத்தஞ்சு நாள் பால் எட்நூத்தி ஐம்பது ரூபா எழுபது காசு.
அட, இந்த பாலா போன கணக்கு தான் எடுத்துட்டு வந்தியா? குடுத்துட்டா போகுது. ஆமா, மழை காலமே கிடையாது, நீ எதுக்கு கொடையும் கையுமா அலைஞ்சிட்டு இருக்க?
அதை ஏன் கேக்குறீங்க? விரிச்சா மடக்க முடியல, மடக்கினா விரிக்க முடியல.
கொடைய கொண்டா இங்க ஆச்சரியமான கொடையா இருக்குதே.
என்னவோ அன்னைக்கு கலைங்கிறது அறிவு சம்பந்தப்பட்டது, காதல்ங்கிறது மனசு சம்பந்தப்பட்டது. என்ன அவ்வளவு சீக்கிரம் காதல விழ வைக்க முடியாதுன்னு சொன்ன
சொன்ன. ஆனா என் மனசு சொல்லுச்சு, அழகான அறிவான காதல கிடைச்சிருக்கான், விட்டுறாதுன்னு சொல்லுச்சு. நான் என்னடி பண்ணுவேன்?
இந்த வார்த்தையை கொஞ்ச நாள் கழிச்சுதான் சொல்லுவேன்னு நினைச்சேன். நோ ப்ராப்ளம், இப்பவே சொல்லிட்டேன். ஆனா இனியும் லேட் பண்ணாத, கேரி ஆன். போ போடி.
பணத்தையே வாழ்க்கையா நினைக்கிற அப்பா, அந்த அப்பனுக்கு தீனி போட்டுட்டு பேருக்கு மட்டுமே ஆம்பளையா இருக்கிற மாப்பிள்ளை, சூழ்நிலை புரிஞ்சுக்காம காதலுங்கிற பேர்ல காமத்துக்கு மட்டும் அலையிற ஒருத்தன். இந்த மூணு பேருக்கு நடுவுல மாட்டிட்டு தவிக்கிற எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல பதில் கிடைக்கும் தான் எதிர்பார்த்து இங்க வந்திருக்கேன். அதுக்கான நேரம் இப்ப வந்துருச்சு. நண்பனா இல்ல காதலனா ஏத்துக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். அட்லீஸ்ட் யோசிச்சு சொல்றேன், அதை சொல்லுங்க. என்னைக்காவது ஒரு நாள் என்னை ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கையில காத்துட்டு இருப்பேன்.
ஆ அண்ணன் நல்லா யோசிச்சு பதில் சொல்லுவாரு. இப்ப கிளம்பு, காத்து வரட்டும். இங்க முறைக்காத, இதெல்லாம் அங்க போ போ சொல்றாங்கல்ல.
ஏன்டா அப்படி சொன்ன?
மச்சான், பொண்ணுங்க வேணும்னா வேண்டாம் பாளுங்க, வேண்டாம்னா வேணும் பாளுங்க. ஏன்னா இது அவங்க பிறவி குணம். இப்ப அவன் கிடைப்பானா மாட்டான்னு ஏங்கும் போது கிடைச்சாதான் நம்மள தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இத நான் சொல்லல, சுகுமார்னு ஒரு ஞானி சொல்லியிருக்காரு.
எவன்டா சொன்னது?
போறேன் போறேன், இன்னும் உன்ன மாதிரி நிறைய பேர் இந்த காலேஜ்ல காப்பாற்ற வேண்டியிருக்கு. டேய், யாராவது போறதுக்குள்ள இந்த வர்றேன்.
எல்லா பிரச்சனையும் கொட்டி தீர்த்துட்ட போல இருக்கு கோர தீர்ப்பு மன்றத்துல. இங்க வாசல்லையே ஒருத்தன் உனக்காக காத்துட்டு இருக்கான். அவனை வான்னு சொல்றதுக்கு உனக்கு வாய் வலிக்குது. வருவானா மாட்டானான்னு தெரியாத ஒருத்தனுக்காக வாச கதவை திறந்து வச்சு காத்துட்டு இருக்க. உன் சூழ்நிலையை தெரிஞ்சு தாண்டி நான் உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். காமம் மட்டுமே குறியா இருந்தா உங்க அப்பங்கிட்ட காசை கொடுத்து உன்னை கரெக்ட் பண்ணிருப்பேன். உன்னை கதற கதற கற்பழிச்சிட்டு போயிருப்பேன். நான் பார்த்த உடனே படுக்கிறதுக்கு பல பேர் இருக்காங்கடி. ஆனா உன்ன மாதிரி ஒரு பத்தினிய அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அதுக்கப்புறம் மிச்ச மிதிய பார்த்தா தாண்டி ஏன் ஆத்மா சாந்தி அடையும். என்னடி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லவே மாட்டேங்கிற.
நான் சொல்றேன்டா பதில.
வினோத் வேண்டாம்.
அவ எனக்கு வேணும்டா.
ஏடா டேய், நம்ம காலேஜ் கலக்குது. ஐயோ ஐயோ, முதல் வானம் உக்கால காணோம்.
மஞ்சள் வானம் உக்கால காணும்.
ஐயோ, உங்க அப்பா கிட்ட மோப்ப ரெடின்னு சொல்லிட்டு சொல்லும். ஐயோ, ஏடா என்னத்தான் ஒரு அடையாளத்துக்காக மஞ்ச சட்டை போட்டுற சொன்ன, நீங்க ஏடா மஞ்ச சட்டை போட்டு வந்தீங்க?
என்னையும் மஞ்சள் சட்டை தானே போட்டு வர சொன்ன.
அட கருமாத்திரம் பிடிச்சவனே நீ.
எனக்கு அவ தானே சொன்னா.
ஆ, மஞ்ச காட்டு மைனா என்ன.
காட்டு மைனா என்ன கஞ்சி கஞ்சி போ.
டேய் உசு, மசா இங்க வா பாப்பா, உன்னத்தான எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய் ஏய்,
சரி, இந்த வாத்தி இருக்கானே வாத்தி, எப்ப பார்த்தாலும் நய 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 நயன்னு இருப்பான். ஆனா உன்னை பார்த்தா விட்டு பவ்யமா இருக்கானே, ஏன்?
அது ஒண்ணும் இல்ல மச்சி, நான் எங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஒண்ணு இல்லையா? உங்க அக்கா வீட்டுக்கா?
டேய், எங்க அக்கா வீட்டுக்குடா.
உங்க அக்கா வீடா?
நான் எங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தேனா, அப்போ நான் போயிருந்தேன்டா.
அவர் வந்தாரா? சரி,
அப்ப அவர் என்ன வீட்டுக்கு வா காப்பி சாப்பிட்டு போலான்னு சொன்னாரு.
வீட்டுக்கு வா காப்பி சாப்பிடலாம். ஆகா, சாப்பிட்டியா?
டேய், காப்பி சாப்பிடலான்னாரு. ஆனா காப்பி சாப்பிடல. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அங்க ஐயா ஆட்சி இல்ல, மதுரை மீனாட்சி அம்மா ஆட்சின்னு.
மதுரை மீனாட்சியா? புரியலையே.
சிதம்பரத்துல யார் ஆட்சி?
ஐயாச்சி,
மதுரையில யார் ஆட்சி?
அம்மாச்சி.
அந்த ஆட்சி தாண்டா அங்க நடக்குது. அந்த அம்மாவை அவர் பார்த்துட்டாருன்னா ஐயா கைய இங்க வைக்கிறாரு, இங்க வைக்கிறாரு, எங்கெங்கயோ வைக்கிறாரு.
ஐயோ,
அவர் வைக்கிறத நான் பார்த்துட்டேனா, அதனால என்ன பார்த்துட்டாருன்னா பவ்யமா நடந்துக்கிறாரு.
ஐயா வைக்கும்போது நான் பார்த்ததுனால யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்காரு.
அநியாயத்துக்கு நீ நல்லவனா இருக்கியாடா? சொல்லிட்டல, நான் பாத்துக்கலாம்.
ம்,
அவ்வளவுதானே?
ஆமா ஆமா.
அவ்வளவுதானே? விடுறா. அந்த ஆளை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன் பாரு.
ஆ
இனிமேல் நான் பரிச்சை எழுதுல, பரிச்சா பரிச்சை எழுதுறப்ப காப்பி அந்த ஆளு முன்னால copy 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 கண்ணு முன்னால எழுதுறேன் பாரு.
ஏய், இந்த காப்பியை விடு, அங்க ஜெராக்ஸ் போட்டு போய்கிட்டு இருக்கா.
ஏய், என்னடா மூணு பேர்த்தையும் மத சட்டை போட்டு சொல்லி போட்டா அவன் இன்னொரு ஆட்டை போட்டு போறான். சீத்து சீத்து, ஐயோ சீத்துமா,
மிஸ் ஆயிடுச்சே.
ஆயிட்டால என்னடா சிரிக்கிற?
என்னடா
என்ன இது?
கருப்பு?
கருப்பு, கருப்புக்காக கவிதா வெயிட்டிங்கடா.
ஆ, சிவப்பு.
என்ன இது? சிகப்புக்காக சீதா வெயிட்டிங்கடா.
அட பாவி, அட்டை மாதிரி இருந்துட்டு எவ்வளவு வேலை பண்றான் பாத்தியா?
ஏய், பார்க்கத்தாண்டா அட்டை மாதிரி இருப்பேன்.
ஆ
நான் போடுவேன் பல சட்டைய, நான் கரெக்ட் பண்ணுவேன் பல கட்டைய.
ஆ
சீத்து, சீத்தம்மா, சீத்து கண்ணு, Seetha.
ஆடா போடா.
Sir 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 கொஞ்சம் நில்லுங்க சார். ஆ ஓகே சார், போ போலாம் சார்.
எங்க போறது?
நம்ம வீட்டுக்கு.
நம்ம வீடா?
ஆ
ஏன்டா என் ஊரு நம்ம ஊர் ஆயிடுச்சா?
உங்க வீடு தான், விடுங்க சார்.
என்ன விஷயம்?
ஆண்டி கையில் ஒரு கப் காபி சாப்பிடு சார்.
ஒரு கப் காப்பியா?
ஆ
ஏன்டா என் வீடு என்ன காப்பி கிளப் ஆயிடுச்சா? இறங்கடா தேவாங்க, இறங்க. டீ கடையில டீ குடிக்கிற தேவாங்கெல்லாம் ஆண்டி கையில காப்பி குடிக்கணுமா?
sir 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 பண்ணுவீங்க sir.
rascal.
Sir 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 one minute.
உனக்கு என்ன வேணும்?
Lift sir.
College bus வர, அது ஏறிப்போ.
வீட்டுக்கு போகணும் சார்.
யார் வீட்டுக்கு?
உங்க வீட்டுக்கு.
என்ன விஷயம்?
ஆன்ட்டி பார்க்கணும் சார்.
எதுக்கு ஆண்டியை பாக்குறேன்?
ஆன்ட்டி கையால் ஒரு கப் காஃபி குடிக்கணும்.
ஆ, ஏன்டா ஆண்டி என்ன மில்க் பூத்தா வச்சிருக்காங்க? ஆளுக்கு ஆள் காப்பி கேக்குறீங்க. முதல்ல என் வீட்டுக்கு மில்க் சப்ளை நிறுத்துறேன்.
Sir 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 sir
Sir sir sir நில்லுங்க சார்.
என்னது?
கொய்யாப்பழம் சார்.
எதுக்கு
உங்க வீட்டுல இருக்கிற ஆண்டிக்கு கொடுக்கறதுக்கு தான் சார்.
ஆண்டிக்கு? எதுக்கு?
வந்தா காபி சாப்பிடலாம் தான் சார்.
ஆ, முதல்ல அவன் கேட்டான், இவன் கேட்டான், இப்ப இவன் கேட்கறான். ஒருவேளை ஃபேமிலி மேட்டர் லீக் ஆயிருக்குமோ? ஆ, இப்பதான் தெரியுது. போன மாசம் ஏன் பால் பில் எகிரிச்சுன்னு.
சார் எடுத்துட்டு போங்க சார். என்ன சார் ஆண்டிக்கு பிரியமா கொடுத்ததை தூக்கி போடுறீங்க சார்?
ஆண்டி உன்னை வந்து ஓட்டாண்டி ஆக்குறேன், வரேன்.
அங்கிள் சுனில் பேசுறேன். ஆர்டிஓ ஆபீஸ்ல உங்க காடியை புடிச்சிட்டாங்க. நான் பேசுற ஹிந்தி அவனுக்கு புரியல, அவன் பேசுற தமிழ் எனக்கு புரியல. என்ன பண்றது?
டேய், நீ தமிழ் கத்துக்கிட்டா எனக்கு என்ன, அவன் ஹிந்தி கத்துக்கிட்டா எனக்கு என்னடா? என்னுடைய கார் எடுத்துக்கிட்டு நீ இங்க வரியா இல்லையா?
அரே அங்கிள், இதுவே மும்பையா இருந்தா ஐஸ்வர்யா ராய், அசின், ரேமா சென்ன வச்சு அந்த காடியை நான் வெளியே எடுத்துருவேன். ஆனா இப்ப நான் இங்க என்ன பண்றது?
அது எனக்கு ராசியான காரு. கண்டிப்பா அந்த கார் எடுத்துட்டு நீ வீட்டுக்கு வர. இல்ல
அரே அங்கிள், இந்த கார் போனா போதும், உங்களுக்கு நான் ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்றேன்.
அந்த கார் இல்லைன்னா நீ என் மூஞ்சிலே முழிக்காத.
क्या बोलता है அங்கிள்?
ராஸ்கல்.
அரே பகவான், மும்பைல இருந்து சென்னைக்கு தனியா வந்தேன், இப்ப சென்னையில இருந்து மும்பைக்கு தனியா போறேன். மா பாப் கேட்டா என்ன சொல்றது, ஒன்னும் புரியல. அரே பகவான்.
அப்பா, என் கார் கிடைச்சிருச்சு.
Hello sir, I'm Rocky.
Hello.
உங்க பேரு ஜெயராம் தானே?
எஸ்,
என்ன ஷாக்கா இருக்கா? இந்தாங்க உங்களோட கார் சாவி. வீணா போன உங்களோட மாப்பிள்ள காரை எங்கேயோ கொண்டு போய் இடிச்சிட்டான். அங்க போய் கச்சிதமா இருந்து காரியத்தை முடிச்சிட்டு காரோட வந்துட்டேன். என்ன எப்படின்னு பாக்குறீங்களா?
உட்காந்து பேசலாம்.
எங்க அப்பா ஒரு பெரிய ஆர்டிஓ ஆபீசர். எனக்கு ஒண்ணுன்னா எங்க அப்பா அப்படியே ஆடி போயிடுவாரு. உங்க மாப்பிள்ள மேல எந்த தப்பும் கிடையாது. அவன் காரை மட்டும்தான் இடிச்சான். ஆனா உங்க பொண்ணு அவ வாழ்க்கையவே ஆக்சிடென்ட் பண்ணிடுவா போல இருக்கு.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க சார். ம் இவ்வளவு வசதி வாய்ப்புகளோட வளம் வர்ற ஒரே வாரிசான என்ன விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாதவங்களோட ஊரை சுத்திக்கிட்டு இருக்கா உங்க பொண்ணு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு என்னோட பயோடேட்டாவை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எப்ப வேணாலும் வரலாம் சார் என் கெஸ்ட் ஹவுஸ்க்கு.
அவனை விட இவன் பெரிய ஆளா இருப்பான் போல் இருக்கு.
You are always welcome. நந்தினிக்காக என் இதயமும் உங்களுக்காக என் வாசலும் காத்துக்கிட்டே இருக்கும். This is my visiting card. வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க.
கண்டிப்பா வரணும், நல்லா கவனிப்போம்.
டேய் ஜல்ரா வா.
நந்தினி நில்லு. வீடு தேடி வந்திருக்காங்க. நீ எல்லாம் ஒரு படிச்ச பொண்ணு தானே, ஒரு மரியாதை வேண்டாம்? அவங்க எல்லாம் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க அப்பா இருக்கிற வசதிக்கும் கௌரவத்துக்கும். ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
ஆயிரம் ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினாலும் அத வீட்டுக்கு வெளியே தான் வைக்கணும். அப்பதான் செருப்புக்கும் மரியாதை, நமக்கும் மரியாதை. லக்ஷ்மி, வீட்டை நல்லா ஃபெனாயில் போட்டு கழுவு. கண்டு கண்டு கழுதெல்லாம் வந்துட்டு போகுது.
போடி போ. அவனே ஒரு நாளைக்கு உன் ரூமுக்கு அனுப்பி வைக்கிறேன்.